அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, குரானில் ஓதக்கூடிய 6 ஐன் வந்து நம்ம முடிச்சிட்டோம். அதுலேருந்து நம்ம கண்டினியூ பண்ண போகிறோம். சரி வாங்க, நம்ம இப்போ பாடத்துக்குள்ளே போயிடலாம். நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய குரான் ஓதுறதுக்கான வீடியோஸ் எல்லாமே போட்டிருக்கோம். ஏபிசி எதுவுமே தெரியாதவங்க கூட இன்ஷால்லா கண்டிப்பாக கற்றுக்க முடியும். பாருங்கள், வீடியோ போய் பாருங்கள், பிளேலிஸ்ட்டில் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே அதில் நீங்கள் ஒன் பை ஒன் பையாக டே டு டேவாக வந்து பார்த்திங்கன்னா எப்படி லேர்ன் பண்ணிக்கலான்றதும் இன்ஷால்லா கண்டிப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குரான் ஓதுறதையும் இன்ஷால்லா கற்றுக்கலாம். சரி வாங்க, இப்போ கண்டினியூவாக நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு இது வந்து இப்போ நம்ம எங்கேருந்து ஓதுறோம்னு இன்ஷால்லா கண்டிப்பாக தெரியும். புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனூ, யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஹுஸூ ஹிஸ்ரக்கும், ஹுஸூ ஹிஸ்ரக்கும் ஃபன்ஃபிரூ ஃபன்ஃபிரூ சுபாத்தின் சுபாத்தின் அவின்ஃபிரூ அவின்ஃபிரூ ஜமீஆ ஜமீஆ. யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஹுஸூ ஹிஸ்ரக்கும் ஃபன்ஃபிரூ சுபாத்தின் அவின்ஃபிரூ ஜமீஆ. நெக்ஸ்ட் ஆயிட்டு பாருங்க. வ இன்ன மின்கும், வ இன்ன மின்கும் லமல் லமல் லயுபத்தி லயுபத்தி அன்ன அன்ன ஃபைன் ஃபைன் அசாபத்துஹும் ஃபைன் அசாபத்துஹும் முசீபத்துன் முசீபத்துன் கால கால கது கால கது அன் அமல்லாஹு அன் அமல்லாஹு அலைய அலைய இஸ்லம் இஸ்லம் அகும் அகும் மஹும் அகும் மஹும் ஷஹீதா ஷஹீதா. வஇன்ன மின்கும் லமல்ல புயுபத்தி ஃபஇன் அஸாபத்துக்கும் முஸீபத்துன் கால கத் அன்அமல்லாஹு அலைய இஸ் லம் அகும் மஅஹும் ஷஹீதா. இப்போ பாருங்க, நெக்ஸ்ட் ஆயிட்டு பாருங்க. வல இன் அஸாபக்கும் ஃபல்லும் மினல்லாஹி லயகூலன்ன கலம் கலல்லம் தகும் பைனக்கும் வபைனஹு மவத்தத்துன் யா லைத்தனி குந்து ஃபஃபூஸ ஃபௌசன் அலீமா அலீமா. இப்போ பாருங்க, நம்ம அது அங்கே அதுலேருந்து அப்படியே பார்த்துட்டே வந்துடலாம். ஓகேங்களா? வலையின் அசாபக்கும் ஃபல்லும் மினல்லாஹி லயகூலன்ன கஅல்லன் தகும் பைனகும் வபைனஹு மவத்தத்துன் யா லைத்தனி குந்து மஅஹும் ஃபஃபூஸ ஃபௌசன் அலீமா. நெக்ஸ்ட் பாருங்க. ஃபல் யுகாத்தில் ஃபீ சபீலில்லாஹில்லதி ஃபீ சபீலில்லாஹில்லதீன லதீன யஷ்ரூனல் ஹயாத்தத் துன்யா பில் ஆஹிரதி வமை யுகாத்தில் ஃபீ சபீலில்லாஹி ஃபயுக்தல் அவு யஅலிப் ஃபஸௌஃப நுக்தீஹி அஜ்ரன் அலீமா அலீமா. இப்போ வாங்க, இதுலேருந்து அப்படியே ஓதிட்டே வந்துடலாம். ஃபல்யுகாத்தில் ஃபீ சபீலில்லாஹில்லதீன பஷ்ரூனல் ஹயாத்தத் துன்யா பில் ஆஹிரதி வமன் யுகாத்தில் ஃபீ சபீலில்லாஹி லில்லாஹி ஃபயுக்தல் அவு யஅலிப் ஃபஸௌஃப நுஅதீஹி அஜ்ரன் அலீமா.
வமாலக்கும் லா துகாத்திலூன ஃபீ சபீலில்லாஹி வல் முஸ்தல்அஃபீன மினர் ரிஜாலி வன் நிசாயி வல் வில்தானில் லஸீன யகூலூன ரப்பனா அஹ்ரிஜ்னா மின் ஹாஸிஹில் கர்யத்தில் லாலிமி அஹ்லுஹா வஜ்அல் லனா மில்லதுன்க வலியா வஜ்அல் லனா மில்லதுன்க நசீரன் நசீரா. நிறுத்துறப்ப நசீரான்னு நிறுத்தணும். ஓகேங்களா? சரி, இப்போ வாங்க ஃபர்ஸ்ட்லேருந்து அப்படியே ஓதிட்டே வந்துடலாம். வமாலகும் லா துகாத்திலூன ஃபீ சபீலில்லாஹி வல் முஸ்தஅஃபீன மினர் ரிஜாலி வன் நிசாயி வல் வில்தானில்லதீன யகூலூன ரப்பனா அஹ்ரிஜ்னா மின் ஹாதிஹில் கர்யத்தில் லாலிமி அஹ்லுஹா வஜ்அல் லனா மினல் லதுன்க வலிய்யன் வஜ்அல் லனா மில்லதுன்க நசீரா நசீரா. வாங்க அப்படியே அதுக்கு அடுத்த ஆயத்தை பார்த்துடலாம். அல்லதீன ஆமனு யுகாத்திலூன ஃபீ சபீலில்லாஹி வல்லதீன கஃபரு யுகாத்திலூன ஃபீ சபீலித் த்வாகூதி ஃபகாத்திலூ அவுலியா ஷைத்தானி இன்ன கைதஷ் ஷைத்தானி ஷைத்வானி கான லஈஃபா, கான லஈஃபா. இந்த ஆயத்தை வந்து பார்த்திங்கன்னா இதோட முடிஞ்சது. நம்ம வாங்க ஃபாஸ்ட்டாக அப்படியே ஓதிட்டே வந்துடலாம். அல்லதீன ஆமனூ யுகாத்திலூன ஃபீ சபீலில்லாஹி வல்லதீன கஃபரூ யுகாத்திலூன ஃபீ சபீலித் த்வாகூதி ஃபகாத்திலூ அவுலியா அஷ்-ஷைத்வான் இன்ன கைத ஷைத்வானி கான லஈஃபா. இது வந்து பார்த்திங்கன்னா சின்ன ஆயத்தா இருந்ததுனால அப்படியே ஒரே ஒரு வீடியோவாக போட்டுட்டேன். இன்ஷால்லா அதுக்கப்புறம் பெருசாக ஆயத்து வந்துச்சுங்கன்னா, ஐன் வந்துச்சுங்கன்னா ரெண்டு வீடியோவாக போடுறேன். ஓகேங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.